நவராத்திரியோட இரண்டாவது நாளா நாம் வழிபடக்கூடிய அம்பாள் துர்கா தேவியோட இரண்டாவது சக்தி வாய்ந்த அவதாரமான பிரம்மச்சாரிணி தேவி தான். பெண் தானே, இவளால என்ன பண்ணிவிட முடியும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு மத்தியில பெண்ணோட பலத்தையும் சக்தியையும் எடுத்துக்காட்டுற அம்பாள் தான் பிரம்மச்சாரிணி தேவி. சிவபெருமானை திருமணம் செய்து கொள்ள விரும்பிய பார்வதி தேவி சிவபெருமானை நோக்கி கடுமையான தவத்தில் ஈடுபட்டார். இவர் திருமணமாகாத நிலையில் இருப்பதனால தான் இந்த அம்பிகைக்கு பிரம்மச்சாரிணி அப்படிங்கிற பெயர் வந்தது. ஆயிரம் வருடங்களுக்கு மேலாக சிவபெருமானை நோக்கி கடுமையான தவம் இருந்தார். தவத்தின் போது வெறும் வில்வ இலைகளையும் பழங்களை மட்டுமே சாப்பிட்டு வந்தார். ஒரு காலகட்டத்திற்கு பிறகு அந்த பழங்களையும் விடுத்து முழு தவத்தில் இறங்கினார் அம்பிகை. அம்பிகையோட தவத்தால் மூன்று உலகங்களும் அதிர்ந்தது. இந்த தவத்தில் மெய்மறந்த பிரம்மதேவன் பிரம்மச்சாரிணி முன்பு தோன்றி கடவுள் சிவபெருமானையே மணந்து கொள்ளும் வரத்தை அவருக்கு வழங்கினார். அம்பாளுக்கு உகந்த நிறம் பச்சை, பழங்கள் வாழைப்பழம், நைவேத்தியம் சர்க்கரை பொங்கல், சொல்ல வேண்டிய மந்திரம் ராஜ ராஜேஸ்வரி அஷ்டகம், அபிராமி அந்தாதி, துர்காஷ்டகம்.